ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வர பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை நடக்கும். திசை நடக்கும் காலம் நல்லா செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எந்த திசை நடக்குதோ அந்த திசைக்கு உண்டான உயிர் காரகத்துவம் உங்களை தேடி அப்படியே வரும். செவ்வாய் தசை நடந்துச்சுன்னா உங்கள் சகோதர உறவுகள், அதாவது பார்த்தீங்கன்னா சித்தப்பா மக்க, பெரியப்பா மக்க, உங்கள் சகோதர உறவு, இது எல்லாமே உள்ளே வரும். அந்த திசை வந்து 6 8 இருந்தால் வந்த உடனே அவங்களோட பிரச்சனை வரும். பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் வந்த உடனே பிரச்சனை வரும். அதே யோகமாக இருக்கும் பட்சத்தில், லக்கணத்தோட தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அந்த உறவுகள் வந்து உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் அந்த திசை முடியும் பொழுது அந்த உறவுகள் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போகும். அந்த உறவு ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கலாம். முதல்ல வந்து அந்த கிரகம் வந்து உங்களுக்கு திசை நடத்துகிற கிரகம் வந்து 6 8 தொடர்பு, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்போடு தொடர்பில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த உறவுகள் உங்கள் வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரும் நஷ்டம், கஷ்டம், பண கஷ்டம், பொருளாதாரம் பிரச்சனை, கடன் ஏதோ ஒன்று உருவாக்கி விட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாக்கிட்டு போகும். இது அடியேன் அனுபவத்தில் ரொம்ப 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 உணர்ந்த விஷயம். அப்போ எந்தெந்த உறவுகளை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சு போகும். ஒரு கிரகம் யோகமாக இருக்குது, 1 5 9 1 4 7 10 யோகமாக தான்ப்பா இருக்குது, அப்போ அந்த உறவை ஏற்றுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப நிலையில் அந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். போகிற போக்கில் திசை முடியும் போது அப்படியே ஒரு காட்டு காட்டி விட்டு போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. ஒன்று வந்து நல்ல ஆதிபத்தியமாக வரும், இன்னொன்று வந்து பாதகமாக வரும், அல்லது மாரகமாக வரும், அல்லது 6ஆக வரும், அல்லது 8ஆக வரும், அல்லது 12ஆ வரும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும்போது போகிற போக்கில் ஆரம்பத்தில் வந்து நல்லா போன மாதிரி இருக்கிறது, போகிற போக்கத்தில் வந்து இவனை நம்பியா நம்ம ஏமாந்துட்டோம், இவனுக்கா இவ்வளோ செஞ்சோம், இந்த உறவுக்கு நம்ம செஞ்சிருக்க கூடாது, இந்த உறவு மூஞ்சிலே முடிக்கப்படாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்குலாம் சில விஷயங்கள் நிறைய நடக்கும். என் அனுபவத்தில் நிறைய நடந்திருக்குது. அதனால தான் அந்த உறவுகளை மட்டும் நீங்கள் எப்படி நம்பணும் நம்பக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த வீடியோ நான் தேர்ந்தெடுத்தேன். எந்த உறவு உங்களுக்கு ஆகும் ஆகாது. நாளைக்கு வீடியோவில் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த உறவு ஆகாதுங்கிறத தெளிவாக தர்றேன். இன்னைக்கு வந்து நடக்கிற திசை எந்த இடத்துல இருந்து திசை நடக்குது, அந்த திசை நடக்கிற இடத்துக்கு உண்டான உயிர்காரகத்துவம், அந்த திசை நடக்கிறதுக்கு உண்டான அந்த இடத்துக்கு உண்டான உறவுகள் என்ன, அந்தந்த உறவுகளை நீங்கள் நம்பலாமா வேண்டாமா, அந்த உறவை வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகம் பாதகம் மாரகம் 6 8 தொடர்புக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் அவங்கள்ட்ட பழகிங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ கொடுக்குறேன். யோகமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஆரம்பத்தில் அவங்களால கிடைக்கக்கூடிய அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கிங்க. போகிற போக்கில் வந்து அவங்களால நஷ்டப்படாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இப்போவே சரி செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? சரி, லக்கணத்தில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னு வைங்களாம். அது லக்கணாதிபதியாகவே இருந்தாலும் அவர் இன்னொரு ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பார். அந்த ஸ்தானம் வந்து 6ஆம் அதிபதியாக இருந்தால் தாய்மாமன், அல்லது பெண் ராசியாக இருந்தால் சித்தி, பெண் ராசியாக இருந்தால் சித்தி சார்ந்த உறவுகள், அது ஆண் ராசியாக இருந்தால் தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்களை தேடி வரும்.
அதே 9ஆம் இடமாக இருந்தால், தெளிவாக புரிஞ்சுங்க, 9ஆம் இடமாக இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு கணவன் அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு 3ஆம் இடமாக வரும். அதாவது முதல்ல வந்து உயிர்காரத்துவம் அப்படிங்கிறது உங்கள் அப்பா ஸ்தானமாக வரும். அப்பாவே பிரச்சனையாக மாறுவார். ஆரம்பத்தில் வந்து நல்லா போவார், போகிற போக்கில் வந்து விட்டு வெளியே போட நாயர்னு சொல்கிற அளவுக்குலாம் நடக்கும். நீங்கள் உடனே கேட்கலாம், இது எப்படி அப்படிங்களா? நடக்கும். அந்த தசை முடியும் போது பாருங்கள். அதுவரை நீங்கள் சர்க்கரையாக இருந்தாலும் போகிற போக்கில் வந்து அது கசப்பத்தான் ஏற்படுத்தும். அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக சொல்கிறேன், 9ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டீங்கன்னா தந்தை சம்பந்தப்பட்ட உறவு, சில பேருக்கு ரெண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பண்ணியிருப்பாங்க, இரண்டாவது மனைவி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு மனைவியோடு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு, இரண்டாவது ஒரு இல்லீகலாக ஒரு பிரச்சனை வச்சிருப்பீங்க, அவங்களாலேயே பிரச்சனை ஏற்படும். சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது குழந்தை இருந்தால் அந்த குழந்தையால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். ஆரம்பத்தில் நல்லா போகிற மாதிரி தெரியும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்சினன் மச்சினிச்சி என்று சொல்லக்கூடிய குழந்தையா உறவு வருதுல்ல, அங்கே தாங்க வருது. இதில் தான் பெரிய மைனஸு. பெண்களுக்காக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மதினி இந்த மாதிரி உறவுகள் வந்து உள்ளே வந்துடுதுல்ல. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்காரர் இருக்காங்கன்னா அவங்களுடைய தம்பி சகோதர உறவு, அதாவது குழந்தை முறை சம்மந்தப்பட்ட உறவு உள்ளே வந்துடும். ஆண்களாக இருந்தால் அது மச்சினிச்சி குழந்தைய சம்மந்த உறவாக வந்துடும். இவங்களாலேயே உங்களுக்கு ஆரம்பத்தில் நல்லா போகிற மாதிரி தெரியும். இனிக்க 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 பேசுவாங்க. நம்மளாம் இதை நம்பி இந்த உறவு நல்ல உறவுடா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்து உதவி ஒரு லெவலில் நீங்கள் தூக்கி விட்டுருப்பீங்க. ஆனால் போகிற போக்கில் என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா காரி மூஞ்ச துப்பாத குறையாக துப்பிட்டு போவாங்க. தொடச்சிட்டு மூஞ்ச கொண்டு எங்கே வைக்கணும்னு தெரியாமல் வச்சுருப்போம். இதுதான் அவங்க ஜாதகம். இது லக்கணத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தும் போது, ரெண்டாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பெரியம்மா சார்ந்த உறவுகள் வந்து உங்களை நல்லா விரும்பி தேடி வரும். அந்த ரெண்டாம் அதிபதி 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பெரியம்மா உறவு உள்ளே வரும்போதே ஆரம்பத்தில் தூக்கி ஓரமாக வச்சிருங்க. ஏம்மா பெரியம்மா ஓரமாக இரம்மா, இங்கே வந்து வந்தம்மா உயிரை வாங்காத மாதிரி முதல்ல தூக்கி வச்சிங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. அந்த ஸ்தானம் 6 8 தொடர்பு இல்லாமல் இருந்தால் அவங்களால உங்களுக்கு மிகப்பெரிய லாபம். அதே சமயத்தில் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அதே 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்களே சம்பாதிச்சு வீட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க. இப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களுக்கு செருப்பால் அடிக்கிறவங்களே அடிப்பாங்க. நீங்கள் போய் தண்ணி அடிச்சுட்டு வந்து கும்மாளம் போட்டு நீங்கள் வந்து வீட்டை படுக்கிறதும், உங்கள் கணவன் அல்லது மனைவி உங்களை போட்டு மிதிக்கிறதும், இதெல்லாம் ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா 6 8 தொடர்பு வரும்போது தான் இந்த அமைப்பு. அதே கிரகம் வந்து 6 8 பாதகம் மாரகம் இல்லாமல் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்தானத்தில் குடும்பத்துக்காக உங்கள் உழைப்பை பூரா நீங்கள் செலவு பண்ணுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை தோளுக்கு மேலே தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குவாங்க. இது இரண்டாம் இடம். அடுத்து மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரியை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். உங்களுடைய இளைய சகோதரி சகோதரி உறவு மூணாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவுகள் உங்களை தேடி வரும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவங்களுக்கு வந்து மாமனார் போன்ற உறவுகள் உள்ள வரும். உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறாங்க, அவங்களாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய முதல் பையன் சொல்லக்கூடிய அந்த குழந்தைகள், முதல் குழந்தைன்னு சொல்கிறோம்ல, இந்த குழந்தைகள்லாம் அவங்கள வந்து நெருங்கி வரும். இதனால் உங்களுக்கு லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்தானத்தில் இருக்கிற அந்த தசை நடத்துகிற கிரகம் வந்து பாதகம் மாரகம் 6 8. இதை நான் எதுக்கு இந்த பாதகம் மாரகத்தை உள்ளே கொண்டு வரேன், அடிக்கடி கொண்டு வரேன் அப்படின்னாச்சுன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயம் நடக்குதோ இல்லையங்க, சில கெட்ட விஷயம் நடக்கும்போது சில முக்கியமான உறவுகள் காரணமாக இருக்கும் பாருங்க. வாழ்க்கையில் அவங்கள தாங்க வச்சு செய்யணும்னு நமக்கு தோணும். அந்த அளவுக்கு அவங்க ஒரு பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. அதெல்லாம் உணர்ந்ததுனால தான் அவங்களுக்கு இவ்வளோ தெளிவாக அவங்க கொடுக்குறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு உறவுகளை உள்ள தேடி வருது அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் 6 8 பாதகம் மாரகம் தொடர்பு இல்லாமல் இருக்குது, சிறப்பாக இருக்குன்னா அந்த உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். ஆனாலும் ஒரு புள்ளி வைக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு முன்னால் தான் அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆனாலும் போகிற போக்கில் ஒரு கஷ்டத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க, கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா முதல்ல சொன்ன அதே விஷயம்தான், எல்லா கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா 2 2 ஆதிபத்தியம் இருக்குது. ஒன்று நற்பலனை கொடுக்கும், ஒன்று கெடுபலனை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். போகிற போக்கில் ஒரு காட்டு காட்டாமல் போகவே போகாது. அதனால தான் இவ்வளோ தெளிவாக நம்ம கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் சம்பந்தப்பட்ட அமைப்பு. நாலாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னாச்சுன்னா தாயே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த நாலாம் அதிபதியே 6 8 பாதக மாரகம் தொடர்பு வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா தாயே உங்களுக்கு வந்து பிரச்சனை தான். இதில் என்ன லாஜிக்காக இருக்குன்னு கேட்பீங்க. அனுபவிச்சு பாருங்க, புரியும். அனுபவிச்சு பாருங்க. நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது, 6 8 தொடர்புல இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய அன்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தாய் மூலமாக நீங்கள் உங்கள் தாய் வந்து கைகாட்டுவாங்க. டே அந்த தங்கச்சி கொடுறா, அந்த அக்காளுக்கு கொடுறா, அவங்களுக்கு கொடு, இவங்களுக்கு கொடுத்து உங்கள் சொத்துக்கெல்லாம் பிடிங்கி அங்கே கொடுத்துட்டு லாஸ்ட்டில் உனக்கு என்னப்பா நீ அப்படிங்கிற மாதிரி நம்மளை வெறுமனே விட்டுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும். நான் சொல்கிற விஷயமெல்லாம் வந்து அனுபவத்தில் எடுக்கிற விஷயங்கள், சரிங்களா? எந்த புக்திலையும் இருக்காது. அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். உறவுகள் இவ்வளோ தூரம் தான், நண்பர்கள் இவ்வளோ தூரம் தான், கடவுள்கள் இவ்வளோ தூரம் தான், தெய்வங்கள் இவ்வளோ தூரம் தான் வரும். உன் வாழ்க்கை என்னங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கன்னு சொல்லி இறைவன் இருந்து ஒவ்வொரு நாளும் எனக்குள் இருந்து கொடுக்குற விஷயத்தை தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அப்படி கக்கிக்கிட்டே இருக்கிறேன். இந்த பிடிங்க இந்த பிடிங்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், சரிங்களா? அடுத்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமனையும் சேரும். அதே சமயத்தில் வந்து தாத்தா, நம்ம குருமார்கள், நம்மளுடைய முதல் குழந்தை, குலதெய்வம், சரிங்களா? நம்மளுடைய மனைவி இருக்கிறாங்க அல்லது கணவர் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய மூத்த சகோதரரையும் குறிக்கும். உங்களுடைய மனைவி இருக்கு, உங்களுக்கு நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மைனிமார் உறவு குறிக்கும். பெண்களாக இருந்தால் மூத்த மச்சான்னு சொல்கிறோம்ல, உங்கள் கணவரோட மூத்தவங்க, அவங்களையும் குறிக்கும். இந்த உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான இடம் ஐந்தாம் இடம். சரி, அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது, அது 6 8 பாதகம் மாரகம் தொடர்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா மேற்படி சொன்ன உறவுகள் எதுவாலும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. மிகப்பெரிய அசிங்கமாக சந்திக்க சூழ்நிலை உருவாகும். ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். உங்களை அதிர்ஷ்டத்தை கெடுக்கிறதே அவங்க தான். குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் அதுதான். குலதெய்வமே அதாங்க செய்யும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஐந்தாம் இடத்துல வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஒரு கிரகம் உட்கார்ந்து திசை நடத்துது, நீங்கள் குலதெய்வம் கோயில் போட்டி வந்தீங்க அப்படின்னா உங்கள் அதிர்ஷ்டம் எல்லாமே அடிபட்டு போகும். நீங்கள் வந்து சொல்கிறத வந்து கொஞ்சம் நான் சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் என்னடா இப்படி பேசுகிறேன் அப்படி மாதிரி இருக்கும். உண்மை உண்மை உண்மை, நான் உணர்ந்த சொல்கிறேன்.
5ல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது. அந்த கிரகம் வந்து 6 8 பாதகம் மாரகம் தொடர்பு இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போக போக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு குறையதான் செய்யுமே தவிர, உங்கள் குழந்தைகளுக்கு நோய் சார்ந்த விஷயம் வரதான் செய்யுமே தவிர, உங்கள் வாழ்க்கை ஜீரோ நோக்கி தான் நகருமே தவிர அது 100க்கு 100 நோக்கி நகராது. காரணம், அந்த ஸ்தானத்தில் இருக்கும் அந்த கிரகத்தின் தன்மை அது. அப்போ உள்ள வர உறவுகளை பாருங்க, தாய் மாமன் உறவு வரும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முதல் குழந்தையே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். உங்களோட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா முதல் குழந்தையே பிரச்சனையாக இருக்கும். அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கும். நீ என்ன செஞ்சாலும் உங்களை அதால் நிம்மதி இருக்காது. இது போல சூழலை தான் உருவாகி கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் கிரகம் நடத்துகிற திசைன்னு திசை நடத்துகிற கிரகம் சொல்கிறோம்ல, அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெற்று வந்து இங்கே உட்காந்துருக்கோ அது சார்ந்த உறவுகளும் உள்ளே வரும். அதுவால் தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும். 5ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, நல்லா கேட்டுக்குங்க, 5ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது. 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் 5ல இருந்து திசை நடத்துது அப்படின்னாச்சுன்னா 9ஆம் இடங்கிறது அப்பா, அது சார்ந்த விஷயங்கள். அது அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மச்சஞ்சி சார்ந்த உறவுன்னு சொல்லிட்டாங்களா, உங்களுடைய, நல்லா கேட்டுக்குங்க, உங்களுடைய மச்சனிச்சி குழந்தையான்னு சொல்லக்கூடிய இந்த உறவுகள் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தி சார்ந்த உறவாக வருமா? அவங்க சொல்ல கேட்டு தான் உங்கள் குழந்தை தேவையில்லாத விஷயத்தை செஞ்சு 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 செஞ்சு, அதாவது உங்களுடைய மச்சனிச்சி அப்படிங்கிறது அவங்களுக்கும் சித்தி உறவுன்னு சொல்லிட்டேன். இவங்க பேச்சை கேட்டு தான் உங்கள் குழந்தை தேவையில்லாத விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது போன்ற விஷயத்தை தான் அங்கே அரங்கேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கும். நீங்கள் அனுபவத்தில் அந்த தசை நடக்கிறவங்க உணர்ந்து பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு உறவுகளை வந்து நீங்கள் உள்ளே வைக்கலாமா வேண்டாமா நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசை நடத்துகிற கிரகம் யோகமாக இருக்கும்போது இந்த மேற்படி சொன்ன இந்த உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். ஆனாலும் அந்த ஆதிபத்தியம் சொல்கிற பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அடுத்து 6ஆம் இடம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசியாக இருந்தால் அது தாய்மாமனையும், பெண் ராசியாக இருந்தால் சித்தி சார்ந்த உறவுகளும் குறிக்கும். அப்போ சித்தி சார்ந்த உறவுகளும் ஆண், அது எப்படி பார்த்தாலும் சித்தி தாய்மாமன் உள்ளே வந்துருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அப்போ 6ஆம் அதிபதி தசாபதி நடக்கும்போது உங்களுக்கு சித்தி சார்ந்த உறவுகள், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். அந்த 6ஆம் அதிபதி அவரே 6ஆம் அதிபதி ஆகிட்டாரு. அப்போ 8ஆம் அதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி தொடர்பு இல்லாமல் இருக்கிறாரான்னு பார்க்கணும். அந்த 8 பாதகம் மாரகம் தொடர்பு உள்ளே உட்கார்ந்தாரா பார்த்தீங்கன்னா தாய்மாமன் தான் அவங்க முதல் எதிரி. அவங்க பேச்சு கேட்டீங்க அப்படின்னா அந்த திசை முழுவதும் உங்களுக்கு ஜீரோ தான். திசை முடிஞ்சு போகும்போது வந்தான் பாரு தாய்மாமன் ஒருத்தன் உட்காந்து, இவன் வந்தக்கப்பறம் தான் இவ்வளோ பிரச்சனை வந்து நம்ம எதுக்கு அவன் வெறுத்து அவன் கொலை பண்ணுற ரேஞ்சில் நம்ம மனசு துடிக்கும். அந்த அளவுக்கு அது வேகத்தை ஏற்படுத்தி விட்டு போகும். உணர்ந்தவன், அதனால தான் இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன். அடுத்து சித்தி சார்ந்த உறவுகள். அப்போ இந்த மாதிரி உறவுகள்கிட்டையும் நீங்கள் வந்து சரியாக இருக்க கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து 7ஆம் இடம். 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நண்பர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய இரண்டாவது குழந்தை, அதே சமயத்தில் பெரியப்பா பெரியப்பா உறவு, நீங்கள் திருமணம் ஆனவங்களாக இருந்தால் முதல் சம்பந்தி, இந்த உறவு எல்லாமே ஏழாம் இடத்துல வருது. அப்போ இந்த ஏழாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னு வைங்களாம், அது வந்து யோகமாக இருக்கும் பட்சத்தில் நான் மேற்படி சொன்ன உறவு, அதாவது மனைவியால் பிரச்சனை கிடையாது, மனைவியால் லாபங்கள், மனைவியால் லாபங்கள், கூட்டு நண்பர்களால் லாபங்கள், உங்களுக்கு முதல் சம்பந்தி உங்களுக்கு வந்து உங்களை தாங்குவாங்க, இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே அதில் வந்துடும். பெரியப்பா உறவு இது எல்லாமே சிறப்பாக செயல்படும். அதே ரெண்டாவது குழந்தையும் உங்கள்கிட்ட வந்து சம்பாதிச்சு காசு கொண்டு சிறப்பாக கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே அமைப்பு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஒரு ஸ்தானத்துலேருந்து ஒரு கிரகம் வந்து அங்கே உட்காந்துட்டு திசை நடத்துது அப்படின்னாச்சுன்னா இந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த உறவுகளால் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அது நம்ம குழந்தையாக இருந்தால் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். நம்ம மனைவியாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு மனைவி பெண்களுக்கு கணவர் அப்படிங்கிற உறவு இருந்தால் கூட அவங்களால் உங்களுக்கு தொல்லைகள் மட்டுமே மிச்சமாக இருக்கும். நிறைய விஷயம் பார்க்குறோம்ல, கணவன் மனைவி சண்டை சச்சரவு, பிரச்சனை, ஓடி போகிறது, அப்படி போகிறது, இப்படி போகிறது, நண்பரோட பிரச்சனை, நண்பரோட இப்படி நண்பரோட பிரச்சனை, நண்பரோட ஓடி போயிட்டாங்க, இப்படி இப்படி நிறைய விஷயம் வருதுல்ல. இதெல்லாம் இந்த கான்செப்டில் வர்ற விஷயங்கள். சரிங்களா? அப்போ கவனமாக இருக்க வேண்டியது நம்ம தான். நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம், வீடியோ பார்க்குறோம், அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறத வந்து நீங்கள் உட்காந்து ஆழமாக யோசிக்கிறத விட்டுட்டு நடக்கிறத நடக்குதான்னு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அல்லது கணவர் சம்பந்தப்பட்ட குடும்பங்கள். எட்டாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது, அது 6 8 தொடர்பு இல்லாமல் சிறப்பாக நடத்துது. கணவர் அல்லது மனைவி குடும்பத்தை வச்சு உங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய லாபம். அவங்கள்ட்ட போய் என்ன உதவி கேட்டாலும் கொடுப்பாங்க. சரிங்களா? அது அந்த மனைவி அது கணவன் சம்பந்தப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்தில் அவங்க குடும்பங்கிறது எதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதே 6 8 தொடர்பில் வந்து பிரச்சனையில் இருக்குது வைங்க, இருக்கிற நகையை புதா கழட்டி கொடுத்தேன், அந்தால போயிட்டான், வரவே இல்லை, இவன் மனைவி இப்படி, அதாவது அந்த குடும்பத்தில் வந்து இருக்கிற பொருளாதாரத்தை போது அவங்க கொண்டு போயிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 8இல் இருக்கும் கிரகம் இரண்டாம் இடத்தை பார்க்கும். இரண்டாம் இடங்கிறது உங்களுடைய வருமானம், மொத்த வருமானத்தை அவங்க சுட்டிட்டு போயிடுவாங்க. தங்க நகை வாங்க வந்தேன், தங்க நகை வைர நகைன்னு வீட்டில் வச்சுருந்தேன், என் மனைவி குடும்பத்தில் உள்ள கணவர் குடும்பத்தில் உள்ளவங்க கேட்டாங்க, கொடுத்தேன், அண்ணா போச்சு, அதோட என் வாழ்க்கையை சீரழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்களா, இந்த கேட்டகரி இதில் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடத்துல வந்து பெரிய மாமியார் உறவு சம்மந்தப்பட்ட அமைப்பு வரும். பெரிய மாமியார், அதாவது உங்களுக்கு திருமணம் முடிஞ்சதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சவர் பார்த்தீங்கன்னா உங்களோட மனைவியோட குடும்பத்தில் மாமியார் வர்றாங்களா, மாமியார் அது மனைவியாக இருந்தாலும் சரி கணவராக இருந்தாலும் சரி, மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு, பெரிய மாமியார் சொல்கிறோம்ல, மூத்த மாமியார் எங்கள் அக்கா, மாமியார் சொல்லுவாங்க எங்கள் அக்கான்னு சொல்லுவாங்க, அந்த உறவாக இருந்தாலும் அது யோகமாக இருக்கும் பட்சத்தில் யோகம், இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உறவு அல்ல வந்தாலும் நீங்கள் விலக்கி வைப்பது மட்டுமே உங்களுக்கு யோகம். அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான் சொல்லிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தை, இரண்டாவது மனைவி, திருமணம் ஆனவங்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு இல்லீகலாக ஒரு மனைவி சம்மந்தப்பட்ட அமைப்புலாம் சில பேர் தேடி வைக்கிறாங்கல்ல, இந்த அமைப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது குழந்தையும் சேரும், உங்கள் குழந்தையில மூன்றாவது குழந்தையும் சேரும். அதே சமயத்தில் மச்சினன் மச்சினிச்சி போன்ற உறவுகள், அதாவது உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆண்களாக இருந்தால் குழந்தார்னு சொல்லக்கூடிய உறவுகள், பெண்கள், அது பெண் உங்களுடைய ஆண்களாக இருந்தால் மச்சினிச்சி சார்ந்த உறவுகள், பெண்களாக இருந்தால் குழந்தை சார்ந்த உறவுகள், இவங்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும், சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த 9ஆம் இடமே நிறைய பேருக்கு பாக்கியாதிபதியாக வரும். அந்த ஸ்தானம் வந்து பாதகஸ்தானமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். இது எதுக்கு இந்த 9ஆம் இடத்தை ஆழமாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, காரணம் இல்லாமல் தான் என் விஷயத்தை சொல்லிடுறேன். எனக்கு வந்து செவ்வாய் பகவான் தசை நடக்குது. செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி, நல்லா கேட்டுங்க, 6ஆம் அதிபதி. அவனே 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் பாகிஸ்தானத்தில் வந்து நீசமாகி பரிவர்த்தனை. அப்போ 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் தொடர்பு வர்றாரு. ஆனால் லக்னாதிபதியாகி செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதியாகி அவரை 8ஆம் அதிபதி. 8ஆம் இடம் அப்படிங்கிறது மனைவி அல்லது கணவன் சார்ந்த குடும்பம்னு சொன்னா, 6ஆம் இடங்கிறது பிரச்சனையாக இருக்குதா? 9ஆம் இடத்துல நீசமாக இருக்குதா? என்னுடைய மனைவி வழியில் உள்ள, நல்லா கேட்டுக்கங்க, மனைவி வழியில் உள்ள தங்கச்சி என்று சொல்லக்கூடிய குழந்தையா உறவுகள் என்னென்ன உறவு இருக்கோ அவ்வளோ உறவுகளுக்கும் நான் ஏகப்பட்ட விஷயம் என் வாழ்க்கையில் கிடைச்ச பாக்கியங்கள் அனைத்துமே நான் செஞ்சுருக்கிறேன். வீடு கட்ட முடியாமல் இருந்த அன்பர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறேன். கடன் கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சாமிக்கு மட்டும் உதவி பண்ணி என்னென்ன பண்ணணும் இது எல்லாமே இப்போ செவ்வாய் ஆரம்பித்த உடனே தூக்கி அப்படி குப்பையில் போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ ஆழமாக உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். உறவுகளை நம்பலாம். அந்த உறவுகள் நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா? எனக்கு அது விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு அது 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்காந்துட்டான். செவ்வாய் லக்னாதிபதி, நான் உட்காந்துட்டேன். நான் போய் என்னுடைய பாக்கியங்கள் அனைத்தையும் தெய்வ வழிபாடு மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டங்கள் இருக்கிறாங்கன்னா தெய்வ வழிபாடு மூலமாக என்னென்ன செய்யணுமோ செஞ்சு சரி பண்ணி கொடுக்கறது, பேய் பிடிச்சிருக்கா பேய் வெட்டுறது, நாய் பிடிச்சிருக்கா நாயை வெட்டுறது, வீடு இல்லையா வீடு கட்டி கொடுக்கறது, இப்படி என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் அந்த உறவுகளுக்கு செஞ்சுட்டு இன்னைக்கு அந்த உறவுகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் அவங்க சொந்த உழைப்பில் அப்படியே கப்புன்னு உயரமாக வந்த மாதிரி ஒரு பில்டப்பில் கொடுத்துக்கிட்டு பெரிய மிதப்பில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு திமிரோடு இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன் அந்த விஷயத்த. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எனக்கு பாதகஸ்தானமாக வந்ததுனால இந்த அமைப்பு அது சரியாக செயல்படுது. இதுக்கு முன்னால் சந்திர தசை சொல்ல வேண்டியதில்லை. 9ஆம் அதிபதி திசையா அந்த 10 வருஷம் திசையில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வருவேன். முத்தாரம் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கேருந்து இந்த சாமி கும்பிட்டு வரும்போது சாமி எனக்கு வந்து எலுமிச்சை மாலை, பூ, சந்தனம், குங்குமம் எல்லாத்தையும் அள்ளி அப்படி எங்கள் அம்மா எனக்கு அள்ளி அப்படி தாம்பரத்தை வச்சு தருவா, கொண்டு போடா மகனே அப்படின்ட்டு. அந்த 9ஆம் இடம் என்று சொல்லி பாக்கியத்தை சந்திர தசை முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டுக்கு பொள்ளாச்சிலேருந்து முத்தாரம் கோயிலேருந்து பொள்ளாச்சிக்கு வர்ற வழியில் அவங்க வீடு இருக்குது. வர்ற வழியில் இறங்கி அந்த குடும்பமும் நல்லா இருக்கட்டு அப்படின்னு நினச்சி அங்கே வர்ற மாலை, பூ, சந்தனம் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக பிரித்து அப்படியே கொடுத்துட்டு வருவேன். அதனால் அவங்க அந்த டைமில் நல்லா இருந்தாங்க. ஆனால் அந்த நன்றின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்க இல்லவே இல்லை. காரணம் என்ன? அது பாதகஸ்தானம். செவ்வாய் தசை ஆரம்பித்த உடனே கட் பண்ணி விட்டுரு செவ்வாய். சந்திரதசை என்ட்ரன்ஸ்லேயே கட் பண்ணி விட்டுரு, இந்த உறவு உனக்கு ஆகாதடா குப்பை அப்படின்ட்டு. அதுலேயும் ஒரே ஒரு உறவு ஒட்டிக்கிட்டே இருந்துச்சு. அந்த உறவு இப்போ சமீபத்தில் பிடிங்கிட்டு போயிட்டு. அந்த உறவு வேணும் அப்படிங்கிறக்காக சொல்லலை, இப்படிப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு தொல்லை வரும், கவனமாக இருங்க அப்படிங்கிற அந்த விஷயம் சொல்ல வர்றேன்.
ஏன்னா உங்களுடைய பாக்கியங்கள், அது பாக்கியஸ்தானம் சம்பந்தப்பட்ட இடங்க 9ஆம் இடங்கிறது. உங்கள் பாக்கியங்கள், உங்களுடைய உழைப்புகள், உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரங்கள் எல்லாமே சின்ன பின்னமாகி போச்சு. 10 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு அந்த உறவுகள் ஒரு காரணம். 7 சனியில் 10 வருஷம் நான் ஒரு 7 வருஷம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணமும் அந்த அந்த உறவுகள், அந்த குடும்பங்கள். அந்த குடும்பத்தை கண்டாலே இப்போ நம்மளுக்கு வந்து அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே கொலை வெறியாக நடங்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நம்மளை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க எல்லாருமே. காரணம் என்ன? நம்ம திசா புத்தி. அப்போது நான் பட்ட கஷ்டத்தை இனி என்னுடைய வீடியோ பார்க்குற எந்த ஒரு ஜாதகம் கஷ்டப்படக்கூடாது. அப்போ நீங்கள் இந்த உறவுகள்கிட்ட கவனமாக இருங்கள் அப்படிங்கிறத சொல்லணும். அப்படிங்கிறக்காக அந்த வீடியோ முழுமையாக சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 10ஆம் இடம். இப்போ நீங்கள் ஒன்று கேட்கலாம், சரி இவ்வளோ பண்ணிட்டு போயிட்டாங்களா அந்த உறவுகள், மறுபடியும் இந்த உறவுகளை சேருவீங்களா? சத்தியமாக சேர மாட்டேன். அதை இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், சத்தியமாக சேர மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஒரு தடவை தான் சூடுபடும், ஓயாமல் சூடுபடாது. ஒரு தடவை ஒருத்தன் அடி வாங்கிட்டானா அவ்வளோதான் ரைட்டு, அவ்வளோதான், அதோட ஓரமாக இருந்துரு, முடிஞ்சு போச்சு உன் கதை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போகிறது செவ்வாயின் தன்மை. ஒதுங்கி போகிறது அப்படின்னு சொல்கிறத விட அந்த குடும்பம் மறுபடியும் ஒரு சூழலில் சிக்கும் போது இங்கே வந்தாலும் மிதிச்சு மிதிச்சு தள்ளி தூர தள்ளணும் அப்படிங்கிறது தான் அந்த செவ்வாயின் குணம். அந்த மனநிலை எனக்கு இருக்குது. அது வேண்டாம், இதோட படிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 10ஆம் இடம். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் தான், சிறப்பான ஸ்தானம். ஆனால் அது வந்து மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு, அப்பா வழியில் உள்ள குடும்பம். நல்லா கேட்டுக்குங்க, உங்களுடைய அப்பாவோட குடும்பம் அந்த 10ஆம் இடம், அப்பா வழியில் உள்ள குடும்பஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அதே சமயத்தில் அது உங்களுடைய மாமியார் சம்பந்தப்பட்ட உயிர் ஸ்தானம். அப்போ 10ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடக்குது, தசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து மாமியார் உறவு உங்களுக்கு நெருங்கி வருவாங்க. உங்கள் அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் அவங்க ஜாதகத்தை இருந்தா போல வந்து அந்த உறவுகள் உள்ள வந்து ஒட்டும். ஆனால் அந்த உறவால் உங்களுக்கு யோகமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த தசை நடத்துகிற கிரகம் 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஆனாலும் தெளிவாக சொல்கிறேன், 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னாச்சுன்னா மாமியாரால் பிரச்சனை, அப்பா குடும்பத்தில் உள்ளவங்களால பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது கர்மஸ்தானம். கர்மஸ்தானம்னா என்ன? இறந்து போனவங்களா கர்மம் பண்ணிட்டு போகிறோன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ள ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இருந்து திசை நடத்தும் போது இந்த உறவுகள் உள்ளே வந்தாலும் போகிற போக்கில் உங்களை வந்து அசிங்கப்படுத்தி தான் போகுமே தவிர அந்த உறவுகள் உங்களுக்கு வேண்டாம், வெட்டி விட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா இல்லை உறவுகளோடு தான் வாழணும் அப்படிங்கிறது தான் விதி. அந்த உறவுகள் நல்ல உறவான்னு நம்ம தெரிஞ்செடுத்துக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு ஆழமாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடம். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரன், உங்களுடைய அக்கா அண்ணன் போன்ற உறவுகள், பெரியம்மா பெரியப்பா போன்ற உறவுகள், பெருசாக இருக்கிற உறவு எல்லாமே பெருசு லாபத்தில் போட்டுருங்க, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. பெரியம்மா பெரிய அண்ணன் பெரிய அக்கா பெரிய மச்சினிச்சி இப்படி எடுத்துக்கோங்க. உங்களுடைய அனைத்து விஷயத்தையும் அப்படி எடுத்துக்கோங்க, எல்லாம் லாபத்தில் சேர்த்து போடுங்க. அதே சமயத்தில் உங்கள் தாய் மாமன் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா தாய் மாமனுக்கு 2 கல்யாணம் முடிச்சுக்கலாம், அங்கே ஒரு மனைவி இருக்கிறாங்க, அவங்களா இருந்தாலும் சரி, சரி தாய் மாமன் சரி இல்லீகலாக போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு, அங்கே ஒரு அந்த மாதிரி அமைப்பாக இருந்தாலும் சரி, அவங்களும் உங்களை தேடி வருவாங்க, கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் உங்களுடைய மருமகன் மருமகள், உங்களுடைய கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு வந்து மருமகன் மருமகளுக்கு உண்டான ஸ்தானமும் அந்த ஸ்தானம் தான். அந்த ஸ்தானத்தில் 6 8 பாதகம் மாரகம் தொடர்பில் வந்து கிரகங்கள் இருந்து லாபஸ்தானத்தில் இருந்து கிரகம் திசை நடத்தினால் மருமகனால் பிரச்சனை, மருமகளால் பிரச்சனை, தாய் மாமனுடைய இரண்டாவது மனைவியால் பிரச்சனை, மூத்த சகோதர உறவுகளால் பிரச்சனை, மூத்த சகோதர சகோதரியால் பிரச்சனை, அக்காவால் பிரச்சனை, பெரியப்பா பிரச்சனை, இதெல்லாம் பிரச்சனையாக மாறிடும். ஆனால் அந்த கிரகம் யோகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த உறவுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆனால் தசை நடத்துகிற கிரகம் வந்து என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து 12ஆம் இடம் மிக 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 மோசமான இடம். வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வந்து 12ஆம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல தூக்கம். உங்கள் தூக்கத்தை கெடுக்கிறதே என்னன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் தான். 12ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துது, கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த உறவு எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரும். சின்ன மாமியார்னு சொல்லிட்டேன். மனைவி வழியில் வந்து எங்கள் மனைவி வழியில் அல்லது கணவர் வழியில் உள்ள அவங்களுடைய அம்மா பெரிய மாமியார், அவங்களுடைய தங்கச்சி அப்படிங்கிற சின்ன மாமியார், அப்படித்தானே நம்ம கணக்கெடுக்கிறோம். இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாமியாரோட தங்கச்சிங்கிற உறவுன்னு மட்டும் எடுக்க வேண்டாம். அவங்களோட சித்தி சித்தப்பா போன்ற உறவுகளில் வந்து சகோதர உறவுன்னு எந்தெந்த உறவு வந்தாலும் பிரச்சனை. சின்ன மாமியார் அவங்களுடைய சித்தப்பா பிள்ளைகள் இருக்கும், அவங்க ரெண்டு அக்கா தங்கச்சியாக இருப்பாங்க, அதுவும் பிரச்சனை. பெரியப்பா, இப்படி அந்த உறவுன்னு உங்களுக்கு நீங்கள் வந்து அத்தைன்னு கூப்பிட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சின்ன மாமியாரன்னு கூப்பிட்டு ஒரு சாதாரண ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஆளை பார்க்குறோம், வாங்க சின்ன மாமியாரன்னு கூப்பிட்டீங்க அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி உறவுகள் உள்ளே வந்தால் அது யோகமா பாதகமா 6 8 பிரச்சனையா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகம் பதில் சொல்லும். உங்கள் ஜாதகத்தில் வந்து என்னென்ன அமைப்பு இருக்கோ இந்தந்த உறவுகளை கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். அனுபவத்தில் உணர்ந்திருக்கு, நான் உணர்ந்தனால இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து வயசு என்னை விட வயசு ஜாஸ்தி இருக்கவங்களாம் நிறைய திசை கடந்து வந்திருப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உறவுகளால் அசிங்கப்பட்டவங்களாம் எந்தெந்த திசையில் அசிங்கப்படன்னு யோசிச்சு பாருங்க. இந்த பாயிண்ட் உள்ள அப்படியே இருக்கும். இந்தந்த உறவுகளால் வந்து நீங்கள் நற்பலனையும் அடைஞ்சிருப்பீங்க, கெடுப்பலனையும் அடைஞ்சிருப்பீங்க. இப்போ கிரகம் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா ஆரம்ப நிலையிலேருந்து திசை முடியும் வரை பிரச்சனை அவங்களுக்கு ஒட்டு செட்டே ஆகாது. நீங்கள் வந்து என்னென்னு கும்பிட்டாலும் சரி, என்னென்னு உருண்டாலும் சரி, அந்த உறவுக்கு அந்த பாதக மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது அந்த உறவு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு நீங்கள் தங்கம் தங்க பஸ்பம் எப்படி என்ன கொடுத்து வளர்த்தாலும் சரி நன்றியே இருக்காது. அதே சமயத்தில் அந்த திசை வந்து 6 8 இல்லாமல் யோகமாக இருந்தாலும் கண்டிப்பாக போகிற போக்கில் ஒரு கசப்பை ஏற்படுத்தும். கவனமாக இருங்கள். சரிங்களா? அடுத்து நாளைக்கு வீடியோவில் வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்தெந்த உறவுகிட்ட கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக இந்தந்த திசை நடக்குதா, இந்த உறவு உள்ள வரும் அப்படிங்கிறத தெளிவாக நாளைக்கு வீடியோவில் தெளிவாக எளிமையாக தரேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.